அஸ்ஸலாமு அலைக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மத் கமா பாரக்த அலா இப்ராஹீம வ அலா ஆலி இப்ராஹீம இன்னக ஹமீதும் மஜீத். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதர சகோதரிகளே, ஹிஜ்ரி வருடம் 1446 முஹர்ரம் மாதம் 6ஆம் திகதி புனித மஸ்ஜித் நபவியிலே இமாம் அஷ்ஷேக் அப்துல் பாரி அஸ்-சுபைத்தி அவர்கள் திருமண வாழ்வு மகிழ்ச்சி பெறுவதற்கான சில காரணிகள் வழிமுறைகள் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுமாறு எனக்கும் உங்களுக்கும் நான் வசியத்தென்னும் நற்கட்டளை பிறப்பிக்கின்றேன். அல்லாஹ்வை அஞ்சுவதுதான், அல்லாஹ்வை தக்வா செய்ததுதான் ஹைரு ஜாதின் ஃபித் துன்யா வல் ஆஹிரா, ஈருலக வாழ்க்கைக்கு தேவையான அழகான சிறந்த கட்டுச்சாதனமாகும் என்று தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக, அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நமது உள்ளங்களை எல்லாம் மகிழ்விக்கக்கூடிய, நமது இதயத்தை எழுச்சி பெறச் செய்யக்கூடிய ஒரு விடயம்தான் திருமண நிகழ்வுகள், திருமண சந்தர்ப்பங்களாக இருக்கிறது. இந்த திருமணத்தினூடாக ஒரு இளைஞனும் ஒரு வாலிப பெண்ணும் அங்கே ஜோடியாக இணைகிறார்கள். அங்கே அவர்களுக்கு மத்தியிலே ஒரு இறுக்கமான வலுவான உடன்படிக்கையின் மூலமாக, மார்க்கம் சார்ந்த இணைப்பின் மூலமாக அவர்கள் ஜோடியாக இணைகிறார்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த ஜோடியாக இணையக்கூடிய இணைவு என்பது அந்த குடும்பத்தை உருவாக்குவதற்கான அடித்தளமாக, ஒரு அஸ்திவாரமாக அமைகிறது. இதனூடாக அந்த ஜோடிகள் இணைவதனூடாக சமூகம் பலம் பெறக்கூடியதாகவும் தேசத்தின் நாட்டின் தூண்கள் வலு பெறக்கூடியதாகவும் இருக்கிறது, உறுதி பெறக்கூடியதாகவும் இருக்கிறது. இவ்வாறு அந்த ஜோடிகள் முறையாக அமைகின்ற போது அவர்களுக்கு மத்தியிலே நம்பிக்கையும் நல்ல எதிர்பார்ப்பும் மகிழ்ச்சியான வாழ்வை எதிர்கொள்வதற்கான அந்த எதிர்முனைகளும் அவர்களுக்கு அந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இதனூடாக நல்ல நல்ல சந்ததிகளை அவர்கள் பெறக்கூடிய ஒரு வழிமுறையையும் அவர்கள் பெற்றுக்கொள்வார்கள். அமைதியான சூழலிலே அவர்கள் நிம்மதியாக வளர்ந்து வருவார்கள். இதனூடாக அவர்களுக்கு மத்தியிலே இரக்கமும் பாசமும் வளரக்கூடியதாக இருக்கும். அன்பார்ந்தவர்களே, அதே போன்று மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு தேவையான ஒரு ஊக்கத்தையும் ஒரு உதவியாகவும் இது அமைவதோடு மாத்திரம் நின்று விடாமல் ஒரு ஸ்திரத்தன்மை, ஒரு நிரந்தரமாக இருப்பதற்கு தேவையான ஒரு அடித்தளத்தை இடக்கூடியதாக இருக்கும். அன்பார்ந்தவர்களே, இந்த திருமணத்தின் இந்த பெரிய குறிக்கோளாக எதிர்பார்ப்பாக இருக்கக்கூடியதுதான் அவர்களுக்கு மத்தியிலே ஒரு புரிந்துணர்வு, ஒரு தெளிவு ஏற்பட வேண்டும். எனக்கு என்ன கடமைகள் இருக்கின்றன, நான் என்ன உரிமைகளை பெற வேண்டும், எவைகளை நிறைவேற்ற வேண்டும் போன்ற விடயங்களை அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல, கணவன் மனைவியாக வாழ்க்கை துணைவிகளாக இருக்கக்கூடியவர்கள் இருவர்களுக்கு மத்தியிலே எனது பொறுப்பு என்ன, எனது கடமை என்ன என்று ஒவ்வொருவரும் கணவனும் மனைவியும் புரிந்து அவைகளை நடந்து கொள்வதற்கு முயற்சிக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த திருமணத்தை எமக்கு தந்திருக்கிறான். இந்த திருமணம் என்பது ஒரு மிகுந்த மகிழ்ச்சியை தரக்கூடிய ஒரு பெரிய வணக்கமாக கருதப்படக்கூடியத விடயமாக இருக்கிறது. எவ்வாறென்றால், இந்த திருமணத்தின் மூலமாக அதனுடைய சிறப்பை, அது கொடுக்கக்கூடிய இன்பங்களை முறையாக அனுபவிப்பதற்கு யாரெல்லாம் நாடுகிறார்களோ ஒரு வணக்கமாகவும் இந்த திருமணம் அமையும். அன்பார்ந்தவர்களே, இந்த எண்ணத்தின் தொடக்கத்திலிருந்துதான் அந்த வீடுகளிலே ஈமான் என்பது பரவி அங்கே மார்க்க நிழலிலே அவர்கள் வாழ்ந்து வழிபாடுகள் மூலமாக வணக்கத்தை செயல்படுத்துவதனூடாக அங்கே ஒளிபெறும். இவ்வாறு அமைகின்ற போது அந்த வீட்டிலே ஷரீஆவுடன் சார்ந்த மார்க்கம் சார்ந்த விடயங்கள் அங்கே சுழன்று கொண்டிருக்கின்ற போது அன்பார்ந்தவர்களே, அந்த வீட்டிலிருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு நல்ல செடிகளை, நல்ல குழந்தைகளை, நல்ல சந்ததியினர்களை அந்த குடும்பத்திலிருந்து வெளிப்படுத்துவான். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்ற போது துர்ரியத்தன் பஅதுஹா மின் பஅத், அதாவது சிலர்களிலிருந்து சிலரை சந்ததியினர்களாக நாம் ஆக்குவோம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். அன்பார்ந்தவர்களே, இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரையிலே, ஷரீஆவை பொறுத்தவரையிலே எப்போது அந்த திருமண வாழ்விலே, திருமண இல்லங்களிலே சிறுவர் சிறுமியர்கள் இருக்கின்ற போதெல்லாம் அந்த வீட்டிலே எப்போது பரக்கத், அபிவிருத்தி இறங்கும் என்பதை இஸ்லாம் நமக்கு தெளிவுபடுத்தி இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, அந்த வீட்டிலே இஸ்லாமிய குடும்பம் வாழக்கூடிய அந்த இல்லத்திலே பரக்கத் அபிவிருத்தி இறங்கிவிடும் என்றால் நன்மைகள் தொடர்ந்த வண்ணம் வந்து கொண்டே இருக்கும். நன்மைகள் தொடராக அந்த வீட்டுக்கு வருகை தந்து கொண்டே இருக்கும். ஷைத்தான் அந்த வீட்டை விட்டு விரண்டோடி விடுவான். பரக்கத் என்பது, அபிவிருத்தி என்பது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அமையக்கூடியதாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, ஒரு வீட்டிலும் ஒரு மனிதனிடத்திலும் பரக்கத் வழங்க வேண்டும் என்றால் அங்கே அல் குர்ஆன் ஓதப்பட வேண்டும், அல்லாஹ் நினைவூட்டப்பட வேண்டும், தொழுகைகள் அங்கே நிறைவேற்றப்பட வேண்டும். இவ்வாறு வீடுகளிலே தொழுகையும் அல்லாஹ்வை திக்ரு செய்வதும் அல் குர்ஆனை ஓதுவதும் இடம்பெறுகின்ற போது அந்த வீட்டுக்கு அபிவிருத்தியும் பரக்கத்தும் ஏற்படுவதற்கு இவைகள் ஒரு காரணமாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் தூதர் முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், அதாவது ஒரு மனிதன் தனது வீட்டுக்கு நுழைந்து விட்டால் அவன் வீட்டிலே நுழைகின்ற போது அல்லாஹ்வை நினைவு கூறட்டும், உணவு உண்ணும் போது அல்லாஹ்வை நினைவு கூறட்டும். ஷைத்தான் கூறுவான், இவ்வாறு வீட்டில் நுழையும் போது அல்லாஹ்வை திக்ரு செய்து, உணவு உண்ணுகின்ற போது அல்லாஹ்வை நினைத்து அங்கே ஆரம்பம் செய்கின்ற போது ஷைத்தான் கூறுவான், லா மபீத லகும் வலா அஷா, இந்த இடத்திலே உங்களுக்கு இரவில் தங்கக்கூடிய இடமோ அல்லது இரவு உணவோ கிடையாது என்று ஷைத்தான் கூறுவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள். அதே போன்று இன்னும் ஒரு ஹதீஸிலே நபி அவர்கள் கூறுகிறார்கள், இக்ரஉ சூரத்தல் பகரா, சூரா அல் பகராவை ஓதுங்கள், அதனை எடுத்துக் கொள்வது உங்களுக்கு பரக்கத்தாகும், அதனை விடுவது நஷ்டமாகும். எந்த வீடுகளிலே இந்த பக்ரா ஓதப்படுகிறதோ அந்த வீட்டிலே தீங்கிழைக்கக்கூடிய கெடுதியை எண்ணக்கூடியவைகள் சக்தி பெறமாட்டார்கள், கெடுதியை விட்டு அல்லாஹ் பாதுகாப்பான் என நபி அவர்கள் கூறுகிறார்கள். அதே போன்றுதான் இன்னும் ஒரு ஹதீஸிலே நபி அவர்கள் கூறுகிறார்கள், இஜ்அலூ மின் ஸலாத்திகும் ஃபீ புயூதிக்கும், தொழுகைகளை அதை உங்களது வீடுகளிலே ஆக்கிக் கொள்ளுங்கள். வலா தஜ்அலூஹா அலைக்கும் குபூரா, அதனை ஒரு மண்ணறையாக கபராக ஆக்கிவிட வேண்டாம் என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். எனவே சுன்னத்தான தொழுகைகளை நாம் வீடுகளிலே தொழுவதற்கு பழகிக் கொள்ள வேண்டும். வீட்டிலும் தொழுகை என்பது நிகழ வேண்டும் என்பதை நபி அவர்கள் கூறுகிறார்கள். அதே போன்று அல் குர்ஆன் கூறுகிறது, உங்களது இல்லங்களிலே வீடுகளிலே நீங்கள் நுழைந்தால் உங்களுக்கு நீங்களே அல்லாஹ்வின் புறத்தில் உள்ள அந்த காணிக்கையை நீங்கள் சொல்லிக் கொள்ளுங்கள். பரிசுத்தமான பாக்கியமிக்க அந்த காணிக்கையை உங்களுக்கு நீங்களே சொல்லிக் கொள்ளுங்கள் என்று அல் குர்ஆன் கட்டளையிடுகிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த திருமண வாழ்வை குடும்ப வாழ்வை பற்றி நாம் எடுத்துக் கொள்வோமானால் அல் குர்ஆன் அதற்கென சில வரைமுறைகளையும் நெறிமுறைகளையும் ஒழுக்கங்களையும் வரைந்திருப்பதை நாம் காணலாம். அன்பார்ந்தவர்களே, அந்த குர்ஆனிய சட்டங்கள் பின்பற்றப்படுகின்ற போது அவர்களுடைய ஒழுக்கங்களும் நடத்தைகளும் உயர்வு பெறக்கூடியதாக அமையும். அங்கே குர்ஆனிய நெறிமுறைகள் பின்பற்றப்படுகின்ற போது அங்கே ஒழுக்கமும் நடத்தையும் நன்னடத்தைகள் மூலமாக உயர்வு பெறுவதற்கு இவைகள் ஒரு காரணமாக அமையும். அவ்வாறு ஒழுக்கமும் நன்னடத்தையும் நேர்த்தியாக சீராக அமைந்துவிடும் என்றால் அவர்கள் அந்த திருமண ஜோடிகளுக்கு மத்தியிலே, அவர்களுக்கு மத்தியிலே அன்பும் நெருக்கமும் பாசமும் மிகவும் அண்மிக்கக்கூடியதாக இருக்கும். அவர்களுக்கு மத்தியிலே அன்பின் பிணைப்புகள் மிகவும் வலுவானதாக, கனதியானதாக, உறுதியானதாக அமைந்துவிடும். அன்பார்ந்தவர்களே, அதுதான் நன்மைகளை கொண்ட சகவாழ்வு. நல்ல வாழ்வை அமைத்துக் கொள்ள வேண்டும். இவ்வாறு அமைகின்ற போதுதான் அந்த வாழ்க்கை முறை ஒரு நேரானதாகவும், அந்த திருமண வாழ்விலே கையாளக்கூடிய நடைமுறைகள், சட்ட திட்டங்கள் இந்த நன்மையை கொண்ட சகவாழ்வின் மூலமாக நல்ல செயல்களூடாகத்தான் உறுதி பெறக்கூடியதாக இருக்கும். அல் குர்ஆன் கூறுகிறது, வஆஷிரூஹுன்ன பில் மஅரூஃப், அழகான அழகான முறையிலே அவர்களுடன் நடந்து கொள்ளுங்கள் என்று, அழகான முறையை பின்பற்ற வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு கட்டளையிடுகிறது. அன்பார்ந்தவர்களே, எனவே ஒருவரை ஒருவர், அதாவது கணவன் மனைவிக்கும் மனைவி கணவனுக்கும் நல்லதை கொண்டு ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொள்ள வேண்டும், பரிமாறிக்கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அவர்கள் நல்ல நடத்தையுடன் இருவரும் ஒருவருக்கொருவர் நடந்து கொள்வது, நல்ல பேச்சுக்களை அமைத்துக் கொள்வது, நல்ல செயல்களை பரிமாறிக்கொள்வது, உபசரிக்கும் விடயத்திலே பழக்க வழக்கங்களிலே மென்மையாக மிகவும் இரக்கமாக நடந்து கொள்வது, செலவு செய்கின்ற விடயங்களே தாராள மனதுடன் நடந்து கொள்வது, எல்லா நிலைகளிலும் தொடராக நல்ல செய்திகளையே பரிமாறிக்கொள்வது, மென்மையாக நடந்து கொள்வது, ஒருவருக்கொருவர் சந்தோஷத்தை உள்ளத்திலே ஏற்படுத்துவது. அதே போன்று ஏதாவது தவறுகள் நடந்துவிட்டால் மனப்பூர்வமாக மன்னித்து விடுவது, ஏதாவது தவறுகள் நிகழ்ந்து விட்டால் சகிப்பு தன்மையுடன் அவைகளை ஏற்றுக்கொள்வது, அதே போன்று தன்னை சுய கட்டுப்பாட்டுடன் தனது ஆத்மாவை எந்த நேரத்திலும் எல்லை மீறி விடாமல், எல்லை கடந்து விடாமல், வரம்பு மீறி விடாமல் ஒரு கட்டுப்பாட்டுக்கு கீழால் வைத்துக் கொள்வதற்கு இருவரும் பழகி கொள்ள வேண்டும். இவ்வாறு நடக்கின்ற போது கோபம் ஏற்பட்டு விட்டால், அங்கே கோபம் தலைக்கேறி விட்டால் அங்கே கட்டுப்பாட்டுடன் நுட்பமாக ஞானமாக நடந்து கொள்ள வேண்டும். அங்கே இவ்வாறான நிலைகளிலேதான் முரண்பாடுகளும் தேவையற்ற பேச்சுவார்த்தைகளும் விவாதங்களும் ஏற்படும். இந்த நேரத்திலே ஒட்டுமொத்தமாக விவாதிப்பதை விட்டும் தூரமாகிவிட வேண்டும். இவ்வாறான சந்தர்ப்பங்களிலே சமரசத்துக்குத்தான், சமாதான பேச்சுவார்த்தைக்குத்தான் முன்னுரிமை வழங்க வேண்டும். இவ்வாறு வழங்கப்படும் என்றால் அவர்களுக்கு மத்தியிலே ஒரு சுமூகமான சந்தோஷமான வாழ்வு தொடர்வதற்கு இவைகள் ஒரு காரணமாக அமையும். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் ஒருவருக்கொருவர் நன்னடத்தையுடன் நடந்து கொள்வதென்பதில் உள்ள விடயம்தான் இரகசியங்களை பேணுவது. இருவருக்கு மத்தியிலே அந்தரங்க செய்திகளை மக்கள் மன்றத்திலே அம்பலப்படுத்தி விடாமல் ரகசியமாக அதனை பேண வேண்டும். அது மாத்திரமல்ல, முரண்பாடுகள் வேற்றுமைகள் இருக்கும் என்றால் அவைகளை மக்கள் மன்றத்திலே நாம் வெளிப்படுத்தி விடக் கூடாது. ஏனென்றால் சில முரண்பாடுகள், சில வேற்றுமைகள் எல்லாம் மக்கள் மத்தியிலே வெளிப்படுத்த முடியாத, இவைகளை சொன்னால் அதனை விசாரிக்க முடியாத விடயங்களாக இருக்கும். இவைகளை எல்லாம் மக்கள் மன்றத்திலே நாம் பரப்புவோம் என்றால் அது பாரதூரமான விளைவுகளை ஏற்படுத்திவிடும். எனவே இவ்வாறா முரண்பாடுகள், கருத்து வேற்றுமைகளை மறைத்துக் கொள்ள வேண்டும். அதே போன்று ஒருவரை ஒருவர் துருவி துருவி ஆராய்வது, தேவையற்ற விடயங்களிலே எல்லை மீறி ஆராய்வது, இவைகளை ஒட்டுமொத்தமாக தவிர்ந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறான கேவலமான செயல்களில் ஈடுபடுகின்ற போதும் அவைகள் என்ன செய்யும் என்றால் அந்த வாழ்விலே, குடும்ப வாழ்விலே, திருமண வாழ்விலே பெறக்கூடிய இன்பங்களை எல்லாம் அழித்துவிடும், சந்தோஷங்களை எல்லாம் இல்லாமல் ஆக்கிவிடும். எனவே இரகசியங்களை பேண வேண்டும், முரண்பாடுகளை மறைத்துக் கொள்ள வேண்டும், உளவு பார்ப்பதை விட்டுவிட வேண்டும். இதன் காரணமாகத்தான் அல் குர்ஆன் கூறுகிறது, வலா தஜஸ்ஸசு, நீங்கள் துருவி துருவி ஆராய வேண்டாம் என்று அல் குர்ஆன் இந்த செயலை தடை செய்திருப்பதை நாம் காணலாம். எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா குறைகளை விட்டு எம்மை மறைத்திருப்பான். எனவே அவைகளை நாம் துருவி துருவி ஆராய்ந்து அதனை வெளிக்கொணர்வதற்கோ அல்லது மறைக்கப்பட்ட விடயங்களை, அந்தரங்க விடயங்களை கண்காணிப்பதற்கோ நாம் ஒருபோது முற்பட்டு விடக்கூடாது என்பதை கீழ்வரும் ஹதீஸின் மூலமாக நாம் புரிந்து கொள்ளலாம். அல்லாஹின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், நான் மக்களுடைய இதயங்களை ஆராய்வதற்காக நான் அனுப்பப்படவில்லை, அவர்களுடைய வயிறுகளை பிளந்து என்ன இருக்கின்றது என்பதை ஆராய்ச்சி செய்வதற்காக நான் அனுப்பப்படவில்லை என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக கூறியிருக்கிறார்கள். எனவே எல்லை கடந்த அந்தரங்க மறைமுகமான செய்திகளை நாம் விட்டுவிட வேண்டும், அவைகளிலே ஆய்வுகள் மேற்கொள்ளக்கூடாது என்பதை இதனூடாக புரிந்து கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதே போன்றுதான் இந்த திருமண வாழ்விலே, திருமண வாழ்வின் ஆபத்தாக ஒரு கொடுமையாக இருக்கக்கூடிய விடயம்தான் கெட்டெண்ணமாக இருக்கிறது. சூஉல்லன், அவநம்பிக்கை. இவ்வாறான அவநம்பிக்கைகளையும் கெட்ட எண்ணங்களையும் வரவழைத்துக் கொள்வதென்பது திருமண வாழ்வை ஒரு கொடுமையான மகிழ்ச்சியற்றதாக ஆக்கக்கூடிய விடயங்களில் ஒன்றாக இருக்கிறது. எனவே இவ்வாறாக ஆதாரம் இல்லாத குற்றச்சாட்டுக்களை ஏற்படுத்துவதற்கு இந்த கெட்டெண்ணம் வழிவகுக்கும். கெட்ட எண்ணம் மனதிலே தோன்றிவிடும் என்றால் தெளிவற்ற விடயங்களை எல்லாம் அது அவ்வாறு இருக்கும், இது இவ்வாறு இருக்கும் என்று தெளிவற்ற குற்றச்சாட்டுக்களை சுமத்துவதற்கு இந்த கெட்ட எண்ணம் ஒரு காரணமாக அமைந்துவிடும். அன்பார்ந்தவர்களே, எனவே இவ்வாறான கெட்டெண்ணங்கள் அமைந்துவிடும் என்றால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். வெறுப்பும் அன்பும் அங்கே, அதாவது ஒரு ஆபத்தான நிலைக்கு தள்ளக்கூடிய ஒரு நிலையை இந்த கெட்ட எண்ணம் ஏற்படுத்திவிடும். அது நல்லெண்ணமாக அமைந்தால் அன்பு வளர்வதற்கும், அதே நேரத்திலே கெட்டெண்ணமாக அமைந்து விட்டால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். வெறுப்பும் குரோதமும் எதிரான நடவடிக்கைகள் ஈடுபடக்கூடிய தன்மைகளை எல்லாம் ஏற்படுத்திவிடும். எனவே கெட்டெண்ணங்களை ஒட்டுமொத்தமாக தவிர்ந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் இந்த திருமண வாழ்விலே ஜோடியாக குடும்பமாக வாழ்கின்ற போது அந்த குடும்பம் உயர்வான நல்ல அந்தஸ்தை பெறுவதற்கான வழிவகைகளிலே உள்ளதுதான். அதாவது கண்டம் காணாதது போல் நடந்து கொள்ள வேண்டும். சில விடயங்கள் நாம் நடப்பதை பார்ப்போம் அல்லது கேட்போம், கண்டுகொள்வோம். சில விடயங்களை கண்டும் காணாதது போல் இருந்து கொள்ள வேண்டும். அதே போன்று சிறிய சிறிய விடயங்களை எல்லாம் அதனை சிரத்தை எடுத்துக்கொண்டு அணு அணுவாக ஆராய்ச்சி செய்வதை நாம் ஒட்டுமொத்தமாக தவிர்த்து கொள்ள வேண்டும். அதே போன்று அற்ப விடயங்களுக்கெல்லாம் அவைகளை தூக்கு பிடித்துக் கொண்டு தேவையற்ற விவாதங்களையும் அல்லது விமர்சனங்களையும் சொல்வதை ஒட்டுமொத்தமாக தவிர்த்து கொள்ள வேண்டும். சில வேளை தவிர்க்கப்பட வேண்டிய விடயங்கள் நடந்துவிட்டால் அவைகளை துருவி துருவி ஆராய்வதை நாம் தவிர்த்து கொள்ள வேண்டும். எனவே இந்த நமது குடும்ப உணர்வு, அதாவது குடும்பத்திலே உள்ள அந்த பண்புகள், நல்ல பழக்க வழக்கங்கள் உயர்வு பெற வேண்டும் என்றால் இந்த கண்டும் காணாதது போல் நடந்து கொண்ட இந்த பண்பை நாம் வரவழைத்துக் கொள்வோமானால் அது நிறைய விடயங்களுக்கு தீர்வாக அமையும். அவைகளை நாம் பேசி பேசி அவைகளை துருவி துருவி வியாக்கியானம் சொல்ல போனால் அது முடிவுரையற்ற ஒரு தொடர்கதையாக மாறிவிடும். எனவே கண்டும் காணாதது போல் நடந்து கொள்ளல் என்பது ஒரு நல்ல பண்பாக இருக்கிறது. இது குடும்பத்தை உயர்வு பெறச் செய்யும். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் திருமண வாழ்விலே, அதாவது குடும்ப வாழ்விலே சில சவால்களையும் சில விடயங்களை எதிர்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பங்களும் ஏற்படும். எனவே இவ்வாறான சந்தர்ப்பங்களிலே, அதாவது இந்த கருத்து வேறுபாடுகள், முரண்பாடுகள், சவால்கள் வருகின்ற போது அவைகளை நாம் முறையாக கையாளாமல் விட்டு விடுவோமானால், முறையாக அதனை கண்காணிக்காமல் விட்டு விடுவோமானால் அங்கே குடும்ப அமைதியை சீர்குலைத்து விடும். எனவே இவ்வாறான கருத்து முரண்பாடுகள் வருகின்ற போது அங்கே புத்தியுள்ள கணவன் மனைவி, புத்தியுள்ள ஜோடிகள், அந்த வாலிபர்களும் வாலிப பெண்களும் எவ்வாறு நடந்து கொள்வார்கள் என்றால், இவ்வாறான கருத்து முரண்பாடுகள் வருகின்ற போது அங்கே கலந்துரையாடல் மேசையிலே அமர்ந்து விடுவார்கள். ஒருவரை ஒருவர் பேசி அவைகளை பற்றி கலந்துரையாடுவார்கள். எங்கே குறை இருக்கிறது, யார் திருந்த வேண்டும், யார் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற விடயங்களை கலந்துரையாடலாக அவைகளை எடுத்துக்கொண்டு அதை சாதாரணமாக எடுத்துக்கொண்டு பிரச்சனைகளை எல்லாம் ஒரு அற்பமானதாக ஆக்கிக்கொண்டு அவர்களுக்கு மத்தியிலே குடும்ப ஸ்திரத்தன்மைதான் முதன்மை பெறக்கூடியதாக இருக்கும். தவறுகள் ஏற்பட்டு விட்டது, எங்கே தவறு என்பதை கலந்துரையாடல் மூலமாக தீர்த்து கொண்டு நமது குடும்பம் ஸ்திரமாக உறுதியாக இருக்க வேண்டும் என்பதற்குத்தான் முதன்மைத்தனம், அதாவது முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியதாக இருக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இந்த குடும்பத்தின் உயர்நிலைகள் நலன்களை தான் முதன்மைப்படுத்த வேண்டுமே அல்லாமல் அவைகளை நாம் ஒரு தரக்குறைவாக அவைகள் நடந்து கொள்வோமானால் அது பாரதூரமாக அமைந்துவிடும். அன்பார்ந்தவர்களே, அதே போன்று ஆத்மாக்கள், அதாவது எண்ணத்தின் மூலமாக நமது அன்பை பாழாக்கக்கூடிய, நமது உறவுகளை சீர்கெடுக்கக்கூடிய அனைத்து விடயங்களை விட்டும் நாம் நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். குறிப்பாக பிடிவாதம், அதே போன்று எதற்கெடுத்தாலும் எதிர்த்து பேசுவது, சவாலாக அமைவது, இவைகள் எல்லாம் ஷைத்தானுடைய போக்காக இருக்கிறது. எதற்கெடுத்தாலும் பிடிவாதம், எதற்கெடுத்தாலும் எதிர்வார்த்தைகள் பேசுவது ஷைத்தானுடைய ஒரு போக்காக இருக்கிறது. இவ்வாறு இருக்கும் என்றால் அந்த குடும்ப அமைப்பை அது பாழாக்கிவிடும். அன்பார்ந்தவர்களே, குறைகள் என்பது அனைவரிடத்திலும் இருக்கும். எந்த மனிதரும் முழுமையாக குறைவற்றவராக இருக்க மாட்டார்கள். எனவே அனைவரிடத்திலும் குறைகள் இருக்கும், தவறுகள் இருக்கும். ஆனால் கணவன் மனைவியாக குடும்பமாக வாழ்கின்ற போது அங்கே நாம் ஞானமாக நல்ல முறையிலே அந்த வாழ்க்கை துணைவியர்கள் நடந்து கொள்ள வேண்டும். அன்பார்ந்தவர்களே, அவ்வாறு மிகவும் பக்குவமாக சீர்திருத்தமாக நம்மை பழக்கப்படுத்திக் கொள்வோமானால் அவர்களுக்கு மத்தியிலே குறைகள் இருக்கும், குறைகள் இல்லாதவர்கள் யாரும் இருக்க மாட்டார்கள். எனவே மிகவும் நல்ல முறையிலே நடந்து கொள்கின்ற போது இருவர்களுக்கு மத்தியிலே குறைகள் சீர்திருத்தம் செய்யப்படும். அழகான முறையிலே நல்ல வார்த்தைகள் மூலமாக, நல்ல நடத்தைகள் மூலமாக அவைகள் சுட்டி காட்டப்படும் போது, எத்தி வைக்கப்படுகின்ற போது அவைகள் இல்லாமல் போவதற்கும் சீர்திருந்துவதற்கும் இந்த பண்புகள் ஒரு காரணமாக அமைந்துவிடும். அன்பார்ந்தவர்களே, எனவே இவ்வாறு குறைகள் நிகழுகின்ற போது, தவறுகள் நிகழுகின்ற போது அவ்வாறே நமது மனதின் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும், அவைகளை உள்ளே வைத்துக் கொள்ள வேண்டும், ரகசியமாக மறைத்துக் கொள்ள வேண்டும். அவைகளை ஒரு சர்வ சாதாரணமாக அற்பமானதாக எடுத்துக்கொள்ள வேண்டுமே அல்லாமல் அவைகளை மிகவும் வெளிப்படையாக விலாவாரியாக நாம் வார்த்தைகளால் வெளிப்படுத்தி விடுவோம் என்றால் அது பாரதூரமாக அமைந்துவிடும். அதே போன்று ஒரு விடயம் நடந்துவிட்டால் அவைகளை திருந்த வேண்டுமே என்ற ஒரு எண்ணத்துடன், அவாவுடன், ஆசையுடன் நடந்து கொள்கின்ற போது அது மிகவும் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு மிகவும் நெருக்கமானதாக இருக்கும். எனவே குத்தி காட்டுவதோ அல்லது கோடிட்டு காட்டுவதோ இவைகளை ஒட்டுமொத்தமாக தவிர்ந்து கொண்டு நல்ல வார்த்தைகள் மூலமாக நல்ல அவர்களை புகழ்ந்து, நீ நல்ல மனிதராக இருக்கின்றாய், இவைகள் தவிர்ந்து கொண்டால் இன்னும் மிகவும் நல்லதாக இருக்குமே என்று நல்ல வார்த்தைகளை கூறி நட்பின் உணர்வுகளை உயிர்ப்பித்து ஒருவருக்கொருவர் அன்பையும் பாசத்தையும் பரஸ்பரத்தையும் உயிர்ப்பிப்பதனூடாக தவறுகள் மறைந்து குறைவுகள் நீங்கி சீர்திருத்தம் பெறுவதற்கு இவைகள் ஒரு காரணமாக இருக்கும். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் இந்த திருமண வாழ்வை அச்சுறுத்தக்கூடிய ஒரு பாரதூரமான விடயம்தான் ஒப்பிடுவது. அதாவது கணவன் மனைவியை அல்லது மனைவி கணவனை ஒப்பிடுவது அவர்களுடைய உடல் அமைப்பாக இருக்கலாம், அல்லது அவர்களுடைய குணம் சார்ந்த விடயங்களாக இருக்கலாம், அல்லது இந்த சமூக ஊடகங்களிலே நடைபெறக்கூடிய காணக்கூடிய விடயங்களை நமது வாழ்விலே அமுல்படுத்த முற்படுத்துவது, அந்த கண்காட்சிகளை பார்த்துவிட்டு அதை போன்று கணவன் மனைவியை எதிர்பார்ப்பது, மனைவி கணவனை எதிர்பார்ப்பது போன்ற இந்த கீழ்த்தரமான செயல்களை ஒட்டுமொத்தமாக விட்டுவிட வேண்டும். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறு நாம் சமூக ஊடகங்களை பின்தொடர்வோம் என்றால் அங்கே கணவனின் பார்வையில் பெண் வெறுக்கப்படக்கூடியவளாகவும் மனைவியின் பார்வையில் ஆண் கீழ்த்தரமானவனாக கருதப்படக்கூடியவனாகவும் கருதப்படுவான். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். இதன் காரணமாகத்தான் கணவன் மனைவி அந்த ஜோடிகள் உறவுகளாக வாழ்கின்ற போது அங்கே அல்லாஹ்வை பயந்து கொள்ள வேண்டும். இந்த ஊடகத்துறை எடுத்துக்கொண்டால் சமூக ஊடகங்களிலே சமூகத்தை வளர்ப்பதற்கும் சமூக நல்லிணக்கத்தை ஏற்படுத்துவதற்கு பதிலாக சீர்கெடுப்பதற்கான ஏராளமான உதாரணங்களும் ஏராளமான விடயங்களும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. எனவே இந்த விடயங்களிலே அல்லாஹை ஒட்டுமொத்தமாக அஞ்சி பயந்து நடந்து கொள்ள வேண்டும். எனவே அவமானங்களை எல்லாம் தூரப்படுத்திவிட்டு கணவன் மனைவி அவர்களுக்கு மத்தியிலே ஏற்படக்கூடிய விடயங்களை, அதாவது பழக்க வழக்கங்களை அல்லாஹுக்காக ஏற்றுக்கொண்டு அல்லாஹுவை பயந்து நடந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஜோடிகளுக்கு எதனை கொடுத்திருக்கிறானோ அவைகளை கொண்டு அவர்கள் திருப்தி அடைய வேண்டும். இந்த அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட அந்த நிஅமத்தை அவர்கள் திருப்தியுடன் ஏற்றுக்கொள்வார்கள் என்றால், அல்லாஹுக்கு நன்றி செலுத்துவார்கள் என்றால், அது அவர்களுடைய குடும்ப அமைப்பை பாதுகாப்பதற்கும் நீண்ட தூரம் பயணிப்பதற்கும் அந்த கொடுக்கல் வாங்கலிலே பழக்க வழக்கங்களிலே அல்லாஹ்வை அஞ்சு கொள்வது, தக்குவா செய்வது ஒரு அடிப்படை காரணமாக இருக்கும். அன்பார்ந்தவர்களே, அல் குர்ஆன் இதன் காரணமாகத்தான் கூறுகிறது, ஃபைன் கரிஹ்துமூஹுன்ன, அதாவது பெண்களிலே நீங்கள் ஏதாவது வெறுக்கத்தக்க ஒன்றை கண்டுவிட்டால் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நீங்கள் வெறுக்கக்கூடிய அந்த விடயத்திலே அல்லாஹ் பல நன்மைகளை அல்லாஹ் வைத்திருப்பான் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அதே போன்றுதான் பெண்கள் ஆண்களிடத்திலே வெறுக்கக்கூடிய விடயங்கள் இருக்கும், அவைகளை பொறுத்து கொள்கின்ற போது அதிலே அல்லாஹ் ஏராளமான நன்மைகளை வைத்திருப்பான் என்பதையும் இந்த திருக்குர்ஆன் வசனம் மூலமாக புரிந்து கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் இந்த கணவன் மனைவி குடும்ப உறவுகளுக்கு மத்தியிலே அன்பை வளர்ப்பதற்கும் பாசத்தை வளர்ப்பதற்கும் காரணமாக இருக்கக்கூடியதுதான் அவர்கள் பரிசுகளை சன்மானங்களை வழங்கிக் கொள்வது, மகிழ்ச்சியான சில ஆச்சரியமான நிகழ்வுகளை ஏற்படுத்திக் கொள்வது, இவ்வாறு திடீரென பரஸ்பரத்துடன் அன்புகளை பரிமாறிக்கொள்வது, சன்மானங்களை கொடுப்பது, இவைகளெல்லாம் வாழ்க்கையின் அரவணைப்பை புதுப்பிக்கக்கூடியதாக இருக்கும். வாழ்வு எதனை எதிர்பார்க்கின்றதோ அவைகளை நோக்கி பயணிப்பதற்கு இந்த சன்மானங்களை வழங்குவது ஒரு காரணமாக இருக்கும். அவர்களுக்கு மத்தியிலே மறைந்திருக்கக்கூடிய தேங்கி கிடக்கக்கூடிய உணர்வுகளை எல்லாம் உயிர் பெறச் செய்வதற்கு இந்த சன்மானம் வழங்குவது ஒன்றாக அமையும். அன்பார்ந்தவர்களே, அவர்களுக்கு மத்தியிலே பாசமும் காதலும் உண்மையான அதனுடைய அர்த்தங்களும் உயிர் பெறுவதற்கு இவைகள் ஒரு காரணமாக அமையும். அதே போன்று சில விடயங்களின் காரணமாக தூக்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் அல்லது அன்பை மறந்து இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் விழித்தளச் செய்வதற்கு இது போன்ற பண்புகள் ஒரு காரணமாக அமையும். இதன் காரணமாகத்தான் அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், தஹாது தஹாபு, நீங்கள் சன்மானங்களை வழங்குங்கள், அதனூடாக ஒருவருக்கொருவர் நேசம் கொள்ளுங்கள் என்று சன்மானம் வழங்குவதை, பரிசுகள் வழங்குவதை நபி அவர்கள் ஆர்வமூட்டி இருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அதே போன்றுதான் ஒருவருக்கு மத்தியிலே இந்த சன்மானங்களை வழங்கக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்தக்கூடியதுதான் புன்னகை. ஒருவருக்கொருவர் சிரித்து புன்னகையுடன் நடந்து கொள்வது அவர்களுடைய உள்ளத்திலே ஆத்மாவிலே நல்ல தாக்கத்தையும் அன்பையும் ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். எனவே கணவன் மனைவி ஒருவரை ஒருவர் பார்த்து புன்முறுவல் பூட்பது, புன்னகை செய்வதை அவர்கள் வழக்கப்படுத்திக் கொள்ள வேண்டும். இவ்வாறு புன்னகைப்பது, சிரித்து மகிழ்வதெல்லாம் இதயங்களிலே ஏதாவது அடைவுகள், பூட்டுக்கள், தடைகள் ஏற்பட்டிருந்தால் அவைகளை திறக்கக்கூடியதாக, வெறுப்புக்கள் ஏதும் இருந்தால் அதனை நீக்கக்கூடியதாக இந்த புன்னகைப்பது, சிரிப்பது காரணமாக அமையும். இதன் காரணமாகத்தான் அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் கூறுகிறார்கள், தபஸ்ஸுமுக ஃபீ வஜ்ஹி அஹீக ஸதகா. உனது சகோதரனை பார்த்து புன்னகைப்பது, புன்முறுவல் பூட்பது சதகா, தர்மம் என்ற நிலைக்கு நபி அவர்கள் கொண்டு போய் சேர்த்திருக்கிறார்கள். அதே புன்னகை, அதே புன்முறுவல் கணவன் மனைவிக்கு மத்தியிலே இருந்தால் எத்தனை தர்மம், எவ்வளவு வலுவானதாக இருக்கும் என்பதை இதனூடாக புரிந்து கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறு முதலாவது குத்துபாவை நிறைவு செய்த இமாம் அவர்கள் இரண்டாவது குத்துபாவிலே நாம் கடந்து சென்ற அந்த ஆஷூரா நோன்பை பற்றி நினைவூட்டினார்கள். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறுமாறு கட்டளையிடுகிறான். எனவே நாம் இருக்கக்கூடிய இந்த வெள்ளிக்கிழமை நாளிலே அதிகம் அதிகமாக நபியின் மீது சலவாத்தையும் சலாமையும் கூறிக்கொள்ள வேண்டும். எனவே இஸ்லாம் காட்டக்கூடிய வழிமுறைகளை பின்பற்றி நமது குடும்ப உறவுகளை, திருமண வாழ்வை மகிழ்ச்சியாக அமைத்துக் கொள்வதற்கு கணவனும் மனைவியும் ஒவ்வொருவரும் அவரவருடைய கடமைகளை அறிந்து அவைகளை நிறைவேற்றக்கூடியவர்களாகவும், தவறுகள் நடக்கின்ற போது பெருமனதுடன் அவைகளை விட்டு கொடுத்து மன்னித்து அழகான முறையிலே அழகான வார்த்தைகள் மூலமாக அவைகளை சீர் செய்வதற்கு இஸ்லாம் என்னென்ன வழிமுறைகளை நமக்கு காட்டியிருக்கிறதோ அந்த வழிமுறைகளை எல்லாம் பின்பற்றி குடும்பங்களிலே சந்தோஷமாக வாழ்வதற்கு வல்லவன் அல்லாஹ் எல்லா விதமான இலகுத்தன்மைகளையும் நம் அனைவர்களுக்கும் ஏற்படுத்தி தந்தருள்வானாக. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.